கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்ன தெரியுமா, இந்த நாத்தனாருக்கும் அந்த வீட்டு மருமகளுக்குமான ஒரு பிரச்சனை. ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறந்து வளருது, பெண் குழந்தை. அங்கே அந்த வீட்டில் அது முழுசுமாக ஆக்குபைட் பண்ணியிருக்கோம். எல்லாம் கிச்சன்லேருந்து பெட்ரூம்லேருந்து எங்கே வேணால் போவோம், எங்கன்னா வரோம். அந்த குழந்தை வந்து அப்பாவும் பிள்ளையுமா அவ்வளோ அழகாக, பெண் குழந்தைக்கு சொல்கிறேன், இல்லாடி அவ்வளோ சந்தோஷமாக அது என்ஜாய் பண்ணியிருக்கோம். இப்போது அந்த வீட்டுக்கு பையன், ஒரு பையன் ஒரு பொண்ணு, என்ன மாதிரி பையனுக்கு கல்யாணம் ஆகி மருமக உள்ள வரா. இந்த சமூகம் என்ன சொல்லி வச்சுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன் கணவர் உன் வீடு. அப்பா இனிமேப்பட்டு என்ன சொல்லிட்டாரு, கை கழுவிட்டார். ஆமாம், அவங்க கையை கழுவி அமுச்சு விட்டா. நம்ம ஆற்றுக்கு ஆற்றுக்கு என்ன பண்ணிட்டேன், மாட்டு பண்ணா மாட்டு பண்ணா வந்துட்டு பேர் என்ன அவளுக்கு பேர் என்னமோ மாட்டு பொண்ணு தான், ஆனால் எல்லாத்தையும் மாட்டிக்கின பொண்ணு. வீடெல்லாம் யாருக்கு முழு அதிகாரம் யாருக்கு தான்? இப்போ அங்கே இருந்த அந்த குழந்தை இருக்குது இல்லை, பெண் குழந்தை, அதுக்கு ஒரு சலனம் ஏற்படும். நான் உரிமையாக இருந்த இடம், நான் போன இடம், நீ என்ன இருந்தாலும் யார் தான், மூணாவது ஆள் தான் போட்டி. இந்த குழந்தையும் உன்னோட வீட்டுக்கு போகிறது தான். இந்த குழந்தையும் போயிட்டா நல்லது. இந்த அம்மாங்க இருக்கிறாங்கல்ல, பொண்ணுங்க மேலே ஒரு ஸ்பெஷல் பாசம் வச்சுருப்பாங்க. அது என்னவோ தெரியல, அது ஸ்பெஷல் பாசம். மருமக மேலே கொஞ்சம், என் பொண்ணுக்கிறால வெள்ளிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை தான் குளிப்பா. எப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கோ வெள்ளிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை தான் குளிப்பா. மருமகிறால மாதத்துக்கு மாதம் குளிப்பான்னுவாங்க. தண்ணி வராத காலத்தில், புரியுதுங்களா? என் பொண்ணு எப்போ குளிப்பா? வெள்ளிக்கிழமை விட்டா அடுத்து தான், அடுத்த வெள்ளிக்கிழமை தான். ஆனால் என் மருமகிறால மாதத்துக்கு மாதம் குளிப்பான்னு என்ன ஆயிடுவீங்க நீங்கள்? பக்கத்தில் பக்கத்தில் மாதிரி இருக்குது இல்லை, வாரம் எப்போ வருது? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எப்போ வரான்? வாரம் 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 மாதம் எப்போ வரான்? ஒரு மாதத்துக்கு நாலு வெள்ளிக்கிழமை போயிடும். நாலு வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முறை மருமக குளிச்சா கூட தண்ணி காலி ஆயிடுதுன்னு வருத்தப்படுற ஒரு மாமியா பொண்ணு என்னன்னு சொல்கிறா. சொல்லும் போதே, என் பொண்ணு அவ்வளோ விரும்பி சாப்பிடாது. நான் ஒரு சட்னி ஒரு சாம்பார் ரெண்டு இட்லி வந்துக்கிறா, ஏதோ மாமா வீட்டில் போய் வந்துக்கிறா. இந்த மருமகிறால அம்மா ம் எதுக்கே அந்த அந்த அம்மாவுக்கு வந்து என் மக இங்கே வாழ்ந்த அது ஒரு காரணம் இருக்குது. இங்கே வாழ்ந்தவோ போனவோ வந்தவன்லாம் நம்ம சமூகத்தில் என்ன பண்ணல, புரிய வைக்கல அப்படின்னு கேட்டோம்னா தெளிவாக இதிலெல்லாம் என்ன பண்ணலன்னா ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரல. என்ன பண்ணல, தெளிவாக கொண்டு வரல. ரெண்டு நாத்தனார் இருந்தால் இன்னும் மோசம். அந்த வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க இருந்திருந்தாங்க வச்சுக்கேன், இந்த மருமக பொண்ணு போனான்னு வச்சுங்க, இந்த பக்கம் வத்தி அந்த பக்கம் வத்தி கொட்டி கொட்டினே இருப்பாள். இந்த பொம்பளைங்க இன்னும் மோசம். திட்டினா கூட பரவாயில்ல, டொக்கு டொக்குன்னு வைப்பாளுங்க. வச்ச பொருள் காணாமல் போயிடும், சோப்பை காக்கா குத்தின்னு போயிடும், ஜக்கு வச்சுட்டு வந்தால் ஜக்கு இருக்காது. பார்த்துக்கிறீங்களா? பீரோ யாரோ திறந்து விட்டுருப்பாங்க, பர்ஸ் எடுத்து இன்னொரு இடத்துல வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ காணுன்னு தேடினாக்கா எங்கே வச்சுட்டு எங்கே தீர்த்து பர்சானின்னு நம்மளே வரை திட்டுவாங்க. நம்ம மந்திரம் பண்ண மாதிரி இடம் விட்டு இடம் மாறின்னு இருக்கும். திருட்டா கூட பரவாயில்ல, திருட்டாங்கன்னு சொல்லலாம், திருடவும் மாட்டாங்க. தேடி நம்ம அம்மா தேடி ஒரு வாட்டி வச்சிட்டோம் நம்ம தேடிங்க எடுப்போம். வச்ச இடத்துல சும்மாவே பார்த்துட்டு நம்ம வேலையை தான் தேடி கிடையாதுன்னா கம்ப்ளைண்ட் வர போகணும். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த நாத்தனார் பிரச்சனை பெரிய பிரச்சனை. ம் ஆனால் கூப்பிடும்போது மட்டும் அண்ணி, அவங்க தங்கச்சி அப்படின்னு மரியாதை. நம்ம புருஷனுக்கு தங்கச்சி இல்லை, அதனால என்னன்னு கூப்பிடுவாங்க, தங்கச்சி இல்லை அக்கா, இன்னும் சில பேர் சித்தி அப்படிலாம் கூப்பிடுவாங்க. அவங்க அண்ணி இல்லைனாக்கா தங்க தம்பி வீட்டுக்காரனாக்கா தம்பி வீட்டுக்காரனா சொல்லுவாங்க பொண்டாட்டிய. என்னவோ பேரை சொல்லி கூப்பிடுறது இதெல்லாம் நாகரிகமாயிடுச்சு. மனுஷன் மனம் என்னவே ஆகல ஒன்றும் கூட ஒரு சரி. இப்போ அவர் என்ன செய்றாரு, இந்த மாதிரி பிரச்சனைக்கு உங்கள் பதில்னா என் பதில் ஒன்று சொன்னால் நான் ஒத்துக்க போகிறீங்க? தனி குத்தனம் போனேன்னா கேட்பீங்க. ஒரு ஒருத்தருமே தனித்தனியாக கூடு கட்டி வாழுங்கன்னா ஒத்துப்பீங்க. ஒரு குடும்பம்னா ஒரு கிச்சன், ஒரு குடும்பம்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், அப்படிதானே? ஒரு வீட்டில் ரெண்டு பெட்ரூம் கட்டிங்க, ரெண்டு கிச்சன் வச்சிங்க. என்ன பரவலுக்கு ஒரு கிச்சனு, மாமியாருக்கு ஒரு கிச்சன். எப்போவுமே மாமியார் கிச்சன். பொண்ணு வந்தாக்கா அந்த கிச்சனில் தான் செய்யணும். அது யார் கிச்சன்? இது மரும வச்சு அவளுதுமா, அண்ணா அண்ணா அண்ணன் அண்ணன் பொண்டாட்டிது, அங்கன்னா போகாத. நான் சொல்கிற ஐடியாவுக்கு வசதி வேணுமா இல்லையா? இருக்குதே ஒரு வீடு, இதில் வர கிச்சனில் பெட்ரூமில் மொத்தமாக ஒரே ரூம் தான். வாடகை நாங்கள் ஏதோ இருந்து இருந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாடகை வாங்கி போய்க்கிறோம். அது எப்படி இருக்கான்? மலேசியாலாம் போய் பாருங்கள், ஷூட்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது. நீ ஏன் ஒரு மூலையில் போய் இது கிச்சன், நீ போய் பாத்ரூம், நீ இதே தான், புரியுதா? அப்படி அது மாதிரிலாம் கட்டி வச்சுருக்கானுங்க. ப்ளைனாக ஒரு கட்டமாக ஒரு ரூம் மட்டும் கட்டிட்டு ஒரு ரெண்டு கண்ணாடி போட்டு பாத்ரூம், ரெண்டு கண்ணாடி போட்டு கிச்சன். நீங்கள் டோர் ஸ்க்ரீன் இப்படி ஈத்துட்டிங்கன்னா அது டக்குன்னு வேறு மாதிரி ஆகிடும். நம்ம இப்போ கேரவன்லேயும் அப்படி தான். போன உடனே உள்ளே வந்து ஹாலு, அப்படியே போனால் பெட்ரூமு, பெட்ரூம்லேருந்து டாய்லெட்டு, வண்டி என்னமோ ஒன்று தான். இப்போ மருமவோ மாமியார் ரெண்டு பேரும் வந்துட்டா என்ன பண்ணுறது? இப்போ இப்போ பொண்ணு போயினுங்கிறா, மாமியார் மருமக வந்துட்டா என்ன பண்ணுறது? புரியுதுங்களா? பிரச்சனை வந்து தங்கச்சி அண்ணி மா அதெல்லாம் கிடையாது. பொருளாதாரம் தான் உங்கள் பிரச்சனை. உங்கள் பிரச்சனை என்ன? நீங்கள் எங்கே கவனிச்சுன்னுக்கிறீங்கன்னா இங்கே சண்டை போட்டுனுக்கிறீங்க தேவையில்லாமல். உங்கள் பிரச்சனை இது கிடையாது. ரெண்டு முட்டை இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஆளுக்கு ஒரு முட்டை. ஒரு முட்டைன்னா என்ன பண்ணா கட் பண்ணுறீங்க, கொஞ்சம் இடம் மிஸ் ஆகிடும்.
முட்டை கட் பண்ணும்போது இடம் மிஸ் ஆகிடுமா இல்லையா? அந்த முட்டை தான் வேணும்னுவா இவோ, எனக்கும் அதே முட்டை தான் வேணும்னுவா அவோ. இப்போ அம்மா கறி யாருக்கோ ஊற்றி குத்துட்டாலும் பிரச்சனை தான். பிரச்சனை எங்கே வந்ததே? நம்ம புரிஞ்சுக்கணும், நாம் பொருளாதாரத்தில் வீக்காக இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுகிறோம், சண்டை போட்டுனுக்குறோம். இந்த வீட்லேயே இருக்கிறதுனால, இந்த பிள்ளை இங்கே வந்ததுனாலன்ட்டு, பொண்ணு இங்கே வந்துங்கிறேன், இந்த வீடு உனக்குமான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை எடுத்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வெளியே போக முடியாது. ஏன் ஐம்பது சவரம் ஒரு லட்சம் ஏதோ ஒன்று குத்து குத்துன்னா பண்ணுறோம், நம்ம தள்ளி விட்றா அப்படி ஆகிட்டான் நிலமை. காரணம் பொருளாதார பிரச்சனை தான் உங்களுக்கு. உங்கள் பிரச்சனை என்ன? நீங்கள் பொருளாதாரத்தை கையால் தெரியாமல் கஷ்டப்படுறீங்க. இல்லை பொருளாதாரத்தை நீங்கள் என்ன பண்ணல, பொறுப்பா வச்சு. நான் என் மகளை நான் கொடுக்குறேன்னா எனக்கு என் பொண்ணுக்கு தனியாக என்ன இருக்கணும், கிச்சனுக்கு. நாங்கள் யாரும் என்ன பண்ண முடியாது, வேறு யாரும் தலையிட கூடாது. சொன்னோமா, கட்டணமா, பேசணுமா, என்ன மாதிரி யாருன்னா சொல்லி வச்சாங்களா? நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். ஒரு ஒரு குடும்பத்துக்கும் என்ன தான் ஒரு கிச்சன். இல்லை ஒரு பொம்பளைக்கு ஒரு கிச்சன் கூட வச்சுக்கலாம். ஒத்து வர பொம்பளை ஒன்றா ஆகிக்கலாம். அம்மா பொண்ணு இருந்தால் கூட ஆளுக்கு ஒரு கிச்சன் தான், பிரச்சனை கிடையாது. ஏன்னா காலம் மாறினே இருக்குது. ஒரு வீட்டில் நாலு கிச்சன் வச்சுக்க முடியாது, அப்படி தானே? நாலு ட்ராயர்னு வச்சுன்னு அடுப்பு வச்சுன்னு பற்ற வச்சுங்க. இங்கே பிரச்சனை எங்கடான்னா, நான் தான் டாமினேட் பண்ணணும், நான் தான் இருக்கணும், என் பொண்ணு தான் இருக்கணும். அது பொண்ணை வச்சு மருமகளை வெறுப்பேற்றுறது. இப்போ சம்பாத்தியம் வந்துச்சு, பிள்ளைங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பிரச்சனையை காரணமாக காமிச்சு வெளியே போகுதுங்க. அதனால் வாழ்க்கை என்ன ஆயிடுதுன்னா, அந்த குழந்தைங்களுக்கு வெறுப்பு, சலிப்பு இதெல்லாம் ஏற்பட்டுது. வாழவும் முடியல. ஏன்னா கூட்டம் இல்லை. ஒரு புள்ள பேத்துக்குன்னா தூக்குறதுக்கு அம்மா இல்லை, இல்லை மாமியார் இல்லை, யாரும் என்ன பண்ணல, யாரையும் கவனிக்க இல்லை. இந்த மாதிரி அசிங்கமாக நடக்குது. என்னோடது நீங்கள் பொருளாதார பொருளாதாரத்தை முன்னிட்டு தான் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையான்னு பாருங்கள். அதனால் அதுலேருந்து வெளியே வர பாருங்கள். அதர்வைஸ் ஒரு வீடு அப்படின்னா அது யாருக்கு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுங்க. புள்ளை புள்ள வீடான்னு போய் கேளுங்க. இது உங்கள் வீடா புள்ள வீடான்னு கேளுங்க. வீடு உள்ள ஒரு புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க. புரிஞ்சுச்சிங்களா? அவங்க வீட்டில் மாமியார்லாம் இருப்பாங்கன்னா மாமியார்லாம் இருக்கட்டும், தப்பு கிடையாது. கிச்சன் யாருது? என் பொண்ணுக்கா இல்லையா கேளுங்க, கேட்டு கொடுங்க. மாப்பிள்ளை ஒன்றுன்னு மட்டும் கேட்குறீங்க, என்ன கேட்குறது இல்லை. நீங்கள் கூட சேர்ந்து கிச்சனையும் கேளுங்க. ஆமாம், மாப்பிள்ளை கட்டின்னு மட்டும் வந்துட்டீங்கன்னா மாப்பிள்ளை வெளியே பிளாட்ஃபார்ம்னா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பொண்ணு பிளாட்ஃபார்மில் இருப்பான்னு முடிவு பண்ணிடலாம். வீடு நினச்சி கொடுத்துட்டு போவோம், அது வீடாக இருக்காது, அது அவன் வீடாகவே இருக்காது. அவங்க அம்மா டாமினேட் பண்ணிருப்பாங்க, அவங்க தங்கச்சி எப்போனா வந்து எதனா பண்ணிருப்பா, எப்போனா வந்துன்னு போய் நிற்பாங்க. அது அவங்க குடும்பம், நீங்கள் போய்க்கிறீங்க அதில். அப்போ அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அதனால் போது முடிவு முடிவு பண்ணுங்க. ஒரு இடத்துக்கு போது முடிவு என்ன பண்ணுங்க, கேட்டுங்க. உத்தரவின்றி உள்ளே வா. நீங்கள் இதெல்லாம் கேட்டீங்க, என்ன கேட்கல? உங்கள் வீட்டில் கிச்சன் எப்படின்னு கேட்கவே இல்லை. புரியுதா? நாத்தனார் கிச்சன் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியாது? அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது. எப்போனா ஒருத்தி வருவா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரின்ட்டு திடீர்னு அடுப்பு பற்ற வைப்பேன், நான் ஏதோ வச்சுருப்பேன், என்ன ஆகுவான்? புளியை காய்ச்சி வச்சுருப்பேன், ஏதோ ஒன்று தண்ணிகிட்டே எடுத்து ஊற்றிடுவா. ம் கேட்ட பாத்திரங்க வச்சிருந்த தண்ணி நினச்சேன் நீனுவா.
நல்லா தெரிஞ்சது வேணும்ன்ட்டு நான் காஃபியெல்லாம் போட்டு வச்சுட்டு வந்திருப்பேன், டீ தூள் எடுத்து போடுவேன் வேணும்ன்ட்டு. பால் கொச்சின்னு இருந்தால் நான் பார்த்தேன்னுவா. நான் அரோமா காஃபி பொடி வச்சுருப்பேன், பாலை கலக்கி க காஃபி தூள் போடலான்னு வச்சுருந்துருப்பேன், டீ தூள் தூக்கி வேணும்னு கொட்டுவா. பால் பொங்குது இவ்வளோ நேரமாக வரலன்னுவா. நமக்கே புரியுதுல்ல? அது கிச்சன் யாருது? அது அந்த முடிவுக்கு வரணும், கேட்கணும், பயப்படக்கூடாது. இப்போ பிரச்சனை எங்கடா, நான் மனம் விட்டு பேச மாட்டேன்றேன், அதான் என் பிரச்சனையே. புரியுதுங்களா? எதனா மனசு விட்டு பேசுனா நம்ம தான் பேச தெரிஞ்சவளுங்க தானே. வாய் திறந்து என்ன பண்ணா பேசணும். பொண்ணு கொடுக்கும்போது அப்பா பொண்ணெல்லாம் பேசணும். இல்லைன்னா பொண்ணுக்காக நம்மனாச்சும் பேசணும். என்கிட்ட என்ன ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுகிறேன். கிச்சன் யாருதுங்க? இது தீர்வு என்ன இருக்குது? இதுதான் தீர்வு. ஃபோன் பண்ணி என்ன பண்ணலாம்? உங்கள் உங்கள் கிச்சனுக்கு என் என் பொண்ணு என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணுங்க? நீங்கள் வச்சுங்க, என் பொண்ணை அனுப்பிச்சிடுங்க, மாப்பிள்ளை அனுப்பிச்சி விடுங்க. நான் வேற எங்கன்னா ஒரு வீடை பார்த்து என்ன பண்ணுறேன்? என் மு என்னால் முடிஞ்சது என் பொண்ணு நல்லா இருக்கணும்ல. நான் ஒரே ஒரு பொண்ணு பெற்றுட்டு நான் வேதனை படுறதுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். என் பொண்ணுக்கு ஒரு உரிமை வேணும் இல்லை. எங்கள் வீட்டில் கிச்சன் இருக்குது, இல்லை மாப்பிள்ளை அனுப்பிச்சி விட்டு எங்கள் வீட்டு கிச்சன் இருக்கட்டும். உங்கள் வீட்டு கிச்சனுக்கு என் பொண்ணை அனுப்பிச்சி விட்டு கிச்சனுக்கு வரக்கூடாதுன்னா நாங்கள் நான் பெட்ரூம் மட்டும் அனுப்புறதுக்கு நான் விபச்சாரி அனுப்பிச்சி வச்சோம் சனியை. நாங்கள் குடும்பத்தை தானே பொண்ணை அனுப்பிச்சோம், படுக்கிறதுக்கு அனுப்பிச்சான். வெறும் படுக்கிறதுக்கு அனுப்புகிறோம் ஒரு பொண்ணை. என் பொண்ணுக்குறேன், நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னா வெறும் படுக்கிறதுக்கா? அவள் வீடு சமைச்சு அவள் அந்த வீடு நாயி அவர் புள்ள பெற்று அதில் உழவு விட்டு அந்த வீட்டை அவள் கொண்டாடணும், அதுக்கு தானே நான் அனுப்புகிறேன். அந்த மாப்பிள்ளை சனின்னாச்சும் புரியணும். இப்போ நிறைய மாப்பிள்ளை சனின்னு புரியாது. ஏன்? அவன் மதி மயக்கத்தில் இருப்பான். ம் இந்திய மாப்பிள்ளைங்க நிறைய பேர் அம்மா மேலேயே இருப்பானுங்க போதியா. ஏன்னாக்கா இங்கே முடியலனா கூட அம்மாட்ட போயிடலாம் பாரு. அம்மா தான் ஒரே ஆதரவு. எதனா பிரச்சனை யாருக்கிட்ட? சினிமா சினிமான்னு சும்மா சொல்கிறம்மா. யாருக்கிட்ட? அம்மா கிட்ட. இங்கே வந்து போலாமாடி இன்னுவான். அன்னைக்கு அவங்க வந்து நிற்பாங்க. இன்னைக்குன்னா நாலு, இன்னைக்கு ஏன் போகிறேன்னுவாங்க. ஊரில் ஒரே சந்தோஷமா இருக்கும். பெரியவங்கடி அவங்களை திருப்தி பத்தலான்னுவான். சொன்னதே யார் தான்? நேரம் சொல்ல வக்கு இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி அம்மாவை கைப்பாவையாக வச்சுன்னு இருப்பாங்க. அந்த லூசன் தான் நினச்சின்னு இருக்கா, அப்பா நம்ம புள்ளைய காப்பாற்றிட்டுண்டான்ட்டு. கதவு மூட சொல்லிட்டு உள்ள இருக்க சொன்னானா இல்லையா? அடி வாங்கி வெளியே வந்தானா இல்லையா? அப்போ கூட அறிவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை கூட ஒரு படம் எடுத்து காட்ட முடியுமா? அப்புறமா வந்து வெளியே வந்து சொல்றேன், ஏய் நான் எவ்வளோ கற்று கற்றுருக்கேன் என்ன நடந்தாலும் தரக்கூடாதுன்னு என்ன? புரிஞ்சு என் பதில் என்ன இப்போ புரியுதா உங்களுக்கு? என்ன பதில் என் பதில்? பொருளாதார மீட்பு, ரெண்டாவது உரிமை கோரல். சரியா பேசணும் எதுவும் வந்தாலுமே, திருமணத்துக்கு முன்னும் பின்னும். அப்புறமா கூட பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ கூட பேசலாம். பிரச்சனை எல்லாம் எப்பவுமே நீங்கள் பேசணும், எப்பவுமே பேசலாம், எந்த பிரச்சனையும் பேசலாம். என்னன்னு நிறைய என் பொண்டாட்டியோ என் குடும்பத்துலையும் பிரச்சனை வரதானே செய்யும். ஆமான்ட்டு என்ன பண்ண முடியும்? புரிஞ்சுச்சிங்களா? Yes yes your honour. எவ்வளவு பிழை இருக்கிறதோ தைரியம் இல்லை. வாழ்க்கையை குறித்து உங்களுக்கு தைரியம் இல்லை. இது ஒரு அல்ப விளையாட்டு, ஜாலியாக விளையாடுங்க. ஆமாம், குடும்பம்லாம் சும்மா அதுதான். எங்கே தான் சுடுகாடு மட்டும்தான் நிஜம். மரியாதையாக போகிறதுக்கு பாருங்க. எங்கே ம் ஏன் அதுதான் நம்ம டார்கெட்டு. நம்ம டார்கெட் எதுவாக இருக்கணும்? சுடுகாடு போகிற வரைக்கும் பிரச்சனையும் வரும் போவோம். கையால் தெரியாமல் குழப்பின்னு இருப்போம். என்ன குழப்பம்? எதனால் குழப்பம் நமக்கு? எவன் எவனோ ரூல்ஸை சொன்னோன்னே என்ன ஆகிட்டோம் நம்ம? இப்போ பொண்ணு எங்கே இருக்கணும்? அப்பா வீட்லையா, அம்மா வீட்லையா, இல்லை இப்போ மா மரும வீட்டு மாமியார் வீட்லையா, மரும வீட்லையா? மாமியார் வீட்டில் இருக்கணும். மாமியார் வீடா இது என் பொண்ணு வீடா? நான் ஒரு அப்பன், என் பொண்ணு வீடுன்னு சொல்லணுமா, இல்லை என் மாமியார் என் என் சம்மந்தி வீடுன்னு சொல்லணுமா? அது முதல்ல கேளுங்க. என்னன்னு கேளுங்க. என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கொடுத்தா சம்மந்தி வீடுன்னு சொல்லவா, என் பொண்ணு வீடுன்னு சொல்லவான்னு கேட்டு கொடுங்க. எப்படி கொடுங்க? எப்படி கேட்டு கொடுங்கண்ணா? என் பொண்ணு வீடுன்னு சொல்லுவா, சம்மந்தி வீடு சொல்லுவான்னு கேளுங்க. புரிஞ்சிச்சா? தெளிவாக இருங்க. இனிமேல் பட்டுனா கேட்குறவங்க போய் பொண்ணு கேட்குறவங்க என்னன்னு கேளுங்க. இது என் பொண்ணு வீடா இல்லை என் சம்மந்தி வீடான்னு கேளுங்க. சம்மந்தி வீடுன்னா பார்த்து செய்யுங்க. சம்மந்தி வீடுனா பொண்ணு போய் அடக்கு ஒடுக்கமா, ஏம்மா நீ அது அவங்க வீடுமா, நீ என்ன பண்ணாத, சீக்கிரமாக வெளியே வரப்பாரு. சம்மந்தி வீடுனா சம்மந்தி உங்களுக்கு அந்த வீடு இருக்கட்டும், என் பொண்ணுக்கு நான் தனியாக வீடு தரேன்னு வாங்கி கொடுங்க. புரியுதா? வாங்கி கொடுக்க முடியலன்னா என்ன பண்ண முடியும்? சம்மந்தி வீடாவே இருந்துன்னு போட்டோம். போய் சொல்ல என் பொண்ணுக்கு சொல்லி அமிச்சா மேட்ரு முடிச்சு, எம்மா நிம்பாங்க அடிமையாக தான் போயிடணும், பாத்திரம் பையன்லாம் கழுவினா அப்படியே இருந்துடணும். அது யார் வீடா? அவங்க வீடு. அவ எப்போனா வருவா, எப்போனா சோறு செய்வா, நீ என்ன பண்ணிடணும் கம்முன்னு. கம்ப்ளைண்ட்டே இருக்காது. பிரச்சனை முடிஞ்சிச்சா இல்லையா? ஈஸி. இல்லைன்னா உன் கட்சி வரைக்கும் ஒரே குழப்பம். திடீர்னு பொண்ணு வீடுன்றது, திடீர்னு சம்மந்தி வீடுன்றது நல்லா இல்லை. நீங்கள் எப்படி சம்மந்தி வீட்டுக்கு போவீங்களா, பொண்ணு வீட்டுக்கு போவீங்களா? பொண்ணு வீட்டுக்கு போவீங்களா? ஓகே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.